2015ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுடைய விடுதலைக்காக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் வருவார்கள், எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படும், அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள், எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கைகளோடு தமிழர்கள் ஒரு மாற்று அரசை தெரிவு செய்திருந்தோம். அந்த மாற்று அரசு கூட தமிழ் மக்களை ஏமாற்றுகிறதா அல்லது அண்மையிலே ஜனாதிபதி குறிப்பிட்டது போல ஜனநாயக போராட்டங்களை நான் மதிக்கிறேன், அதனை வரவேற்கிறேன் என்று சொன்ன இலங்கையின் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்கள் இந்த ஜனநாயக ரீதியாக தங்களுடைய பிள்ளைகளுடைய வரவுக்காக போராடுகிற இந்த மக்களின் போராட்டத்தை அவமானப்படுத்துகிறாரா என்கிற ஒரு கேள்வி எங்களிடம் எழுகிறது. இன்றைக்கு 71 நாள் என்பது சாதாரண நாள் அல்ல. ஒரு கடந்த ஆண்டுகளை விட கொதிக்கின்ற கொட்டுகிற இந்த வெயிலிலே தெருவோரமாக தகரப்பந்தல்களுக்குள் இந்த அம்மாக்கள் தங்களை வருத்தி அவர்களை நோயாளர்களாக மாறுகின்ற ஒரு சூழலில் அவருடைய அந்த போராட்டம் தொடர்ந்தும் வலிமை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை தெரியாதது போல அல்ல இந்த நாட்டிலே இது ஏதோ நடக்காத ஒரு விடயம் போல சிங்கள அரசு பார்த்து கொண்டிருப்பதுதான் மிக மிக வேதனைக்குரியது.